இப்போ கையில் வேறு காசு இல்லையா, சரி எங்கன்னா யாருன்னா பார்க்கலான்னு பார்த்தாக்கா எல்லாருமே ஜோடி ஜோடியாக போயிட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்தா தனியாக உக்காந்துருந்தீங்க.
ஆ நான் நான் தனியாக இருக்கனால என்கிட்ட வந்துட்டீங்க.
சரி அதான் உங்களால் ஹெல்ப் ஹெல்ப் ஐயோ இல்லைங்க, காசோ பணமோ மொபைலோ எதுவுமே நான் கேட்கலையே.
நான் தனியாக இருக்கனால என்கிட்ட வந்துட்டீங்க இப்போ. ஆ சாப்பாடு இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா ரிச்சாக தானே இருக்கீங்க. ஏன் சாப்பாடுலாம் அது கூட காசு இல்லையா? ஆ ட்ரெஸ்ஸிங்லாம் நல்லா தான் போட்டுருக்கீங்க. இப்படி இப்படியே ஏமாந்தவன் தான் அப்படியே கூப்பிட்டு போயிடுறது.
சரிங்களா? ஏமாந்தவன்னா புரியல எனக்கு.
ஏமாந்தவன் தான் கூப்பிட்டு போயிடுறது.
ஏதோ சரி இதுவாக இருக்கீங்க சொல்லிட்டு உங்கள்கிட்ட போய் ஹெல்ப்புன்னு நான் கேட்டேன் பாருங்க. இன்னமும் வார்த்தைக்கு வார்த்தைக்கு என்னென்னமோ பேசிட்டு கிடக்குறீங்க.
இப்படி சொல்லி தான் சாப்பாடு கேட்டு அப்புறம் கூப்பிட்டு போயிடுறது.
அப்போ நீங்கள் அப்படி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் போயிருக்கிறீங்க?
ஆ
ஏய்,
வாங்கி தரேன்.
அப்படி ஒரு சாப்பாடு எங்களுக்கு தேவை கிடையாது.
காசு தானே, காசு தானே
ஏய், ஒரு டிரான்ஸ்ஃபர்னு ஹெல்ப்பு கேட்டால் உடனே வீட்டுக்கு வா, இல்லை எதனா வேணுமா, இல்லை அதுக்கு தான் வரீங்களா?
சொல்லுங்களேன். இல்லை
நிறைய பேர் மாறிட்டாங்க போல இருக்குது.
ஆமாம்,
நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணுறாங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன்.
சாரி, தப்பாக பேசுகிறேன்.
கடைசியில் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ?
சாரி, தப்பாக பேசுகிறேன்.
கடைசியில் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ?
சாரி, தப்பாக பேசுகிறேன்.
கடைசியில் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நான் உங்கள் அன்ஷிகா. ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு டிரான்சர் எப்படி வண்டி ரிப்பேர் சொன்னோன்னே இந்த மாதிரி கேட்டாருன்ட்டு. இப்போ அடுத்த இன்னொன்று பார்த்துடலாமா? வேறு ஒன்றும் இல்லைங்க, சாப்பாடு தான், வேறு என்ன. பொதுவாக டிரான்சருக்கு சாப்பாடு கேட்டால் சில பேர் நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காங்க. சில பேர் வந்து நிறைய உதவியெல்லாம் பண்ணியிருக்காங்க. சில பேர் என்ன இதில் இருக்காங்க நம்மளுக்கு தெரிய தேவையில்ல. அதனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், ஓகேங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? கடைசி வரைக்கும் பாருங்கள்.
சொல்லுங்க.
ஹாய்,
ஆ
ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஆ என்ன?
இல்லை, எனக்கு என்னோடய மொபைல், பர்ஸு எல்லாமே வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
ம் ஆ ஓகே.
எனக்கு ஒரே ஒரு சாப்பாடு வாங்கி தந்தீங்கன்னா
சாப்பாடா?
கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும்.
ஆ
வாங்கி தரீங்களா?
இதோ ஃப்ரெண்டு கிட்ட கேட்குறேன். என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, இருந்த காசெல்லாம் காலி.
இல்லை, இந்த மாதிரி மாமாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ஆ சொல்லுங்கள்.
அது என்ன பண்ணாங்க, வீட்டில் ஃபோன் பண்ண அர்ஜென்ட்டில் என்ன பண்ணிட்டேன், எல்லாத்தையும் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ ஆ மறந்துட்டீங்களா?
அது கடைசியில் மறந்துட்டேன், எதுவுமே எடுத்துகிட்டு வரல. இப்போ அவங்க சடனாக என்ன பண்ணிட்டாங்க, சாப்பாடு கேட்டாங்க வீட்டில் இருக்கும்போது, அது மறந்துட்டு இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு.
ஓகே.
இப்போ கையில் வேறு காசு இல்லையா, சரி எங்கன்னா யாருன்னா பார்க்கலான்னு பார்த்தாக்கா எல்லாருமே ஜோடி ஜோடியாக போயிட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்தா தனியாக உக்காந்துருந்தீங்க.
ஆ நான் நான் தனியாக இருக்கனால என்கிட்ட வந்துட்டீங்க இப்போ.
சரி அதான் உங்களால் ஹெல்ப் ஐயோ ஹெல்ப் ஐயோ இல்லைங்க, ஜோடியாக போகிறாங்கன்னா அவங்கள ஏன் இது பண்ணணும்னு சொல்கிறேன்.
நான் தனியாக இருக்கனால என்கிட்ட வந்துட்டீங்க இப்போ. ஆ
சரி தனியாக உட்காந்துங்க, உங்களுக்கு கொஞ்சம் எதனா புரியும்னு சொல்லிட்டு தான் உங்களால் அந்த ஹெல்ப் கேட்டேன். இல்லைனா ஓகே.
இல்லை, ட்ரெயினில் தான் உங்கள் காசு தாங்க முடியல. காசு இருந்தால் காசு கொடுத்துருவேன், இல்லாத போது ஃபோனு அதெல்லாம் வந்து கேட்குறீங்க.
ஏங்க நான் ஃபோன்லாம் கேட்கலங்க உங்கள்கிட்ட, ஒரு சாப்பாடு வாங்கி தருவீங்களான்னு கேட்குறோம்.
வேறு அதான் ஃபோனுக்கு பதில் சாப்பாடு கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்கள் என்னமோ தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க. நான் அப்படிலாம் கேட்கலங்க.
ஆ அப்புறம்?
வீட்டில் ஃபோனு பர்ஸு எல்லாத்தையும் வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்.
ஒரு சாப்பாடு மட்டும், காசோ பணமோ மொபைலோ எதுவுமே நான் கேட்கலையே.
இது நம்புற மாதிரியே இல்லையே இது. சாப்பாடு இல்லை, பார்க்கறதுக்கு நல்லா ரிச்சாக தானே இருக்கீங்க நீங்கள். சாப்பாடுலாம் அது கூட காசு இல்லையா? ஆ ட்ரெஸ்ஸிங்லாம் நல்லா தான் போட்டுருக்கீங்க.
ஏங்க ட்ரெஸ்ஸிங் நல்லா போட்டிருந்தா பார்க்கறதுக்கு ரிச்சாக இருந்தா உண்மையிலே பர்ஸில் எடுத்துகிட்டு வரலங்க.
ம். சரிங்க, சொன்னதே எதுக்கு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க?
உண்மையை தானேங்க சொல்கிறாங்க, பொய் ஒன்று சொல்லலையே உங்களாண்ட.
இல்லை, நைட் டைம் ஆனால் அந்த இதில் பார்க்குறாங்க எல்லாம்.
எங்கே பார்க்குறீங்க?
இங்கே பகல் டைமில் வந்து டோல் டோல் கிட்ட தான்.
இல்லை நைட்டில் எங்கே பார்க்குறீங்க? ஏங்க
பகல் டைம் ஆனால் இங்கே வந்து சாப்பாடுகள் வந்து சாப்பாடு கேட்குறது.
ஒரு ஹெல்ப்புன்னு கேட்டால் சாப்பாடு வாங்கி தர முடியும், முடியாது.
இல்லைங்க, இப்படி தாங்க பேசுவேன். ஓகேவா?
இந்த மாதிரிலாம் திமிரெல்லாம் பேசாதீங்க.
வேறு திமிரா பேசாமல் வேறு நான் கேட்குறேன், திமிரா பேசாமல் எப்படி பேசுவாங்க?
முடியும்னா முடியாது. உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும், இல்லை என்னால் முடியாதுன்னு சொன்னாக்கா நான் போயின்னே இருக்க போகிறேன்.
ஆ
அதை விட்டுட்டு இந்த தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்க, சரிங்களா?
இப்படி இப்படியே ஏமாந்தவன் தான் அப்படியே கூப்பிட்டு போயிடுறது.
ஏமாந்தவன்னா புரியல எனக்கு.
ஏமாந்தவன் தான் கூப்பிட்டு போயிடுறது.
ஏதோ சரி இதுவாக இருக்கீங்க சொல்லிட்டு உங்கள்கிட்ட போய் ஹெல்ப்புன்னு நான் கேட்டேன் பாருங்க. இன்னமும் வார்த்தைக்கு வார்த்தைக்கு என்னென்னமோ பேசிட்டு கிடக்குறீங்க.
வேற நீங்கள் மட்டும் பேசலாம், நான் பேசக்கூடாதா?
என்னது வேற? உங்கள்கிட்ட நான் இப்போ என்ன கேட்டேன்? தப்பாக எதனா கேட்டேனா?
சாப்பாடு கேட்டீங்க.
சாப்பாடு தானே கேட்டேன்.
ஆ
சாப்பாடு வாங்கி கொடுத்ததுல ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டீங்கல்ல, அதுதான் கேட்டேன் நான்.
குறைஞ்சி போக மாட்டேங்க. இந்த மாதிரி சொல்லி சொல்லி தான் சாப்பாடு கேட்டு அப்புறம் கூப்பிட்டு போயிடுறது.
அப்போ நீங்கள் அப்படி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் போயிருக்கிறீங்க?
நான் போனதில்லை, நான் ட்ரெயினில் போகும்போது பார்க்குறேன் அத்தனை பேர்.
ட்ரெயினில் போகிறது வேறங்க.
ஆ சொல்லுங்கள்.
இப்போ நான் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கேன்?
ரிச்சாக நல்லா தானே இருக்கீங்க?
ஆ அப்புறம் என்னங்க, அப்போ இப்படி இருந்தாக்கா நல்லா ரிச்சாக இருந்தாங்கனாக்கா இவங்க பகல்லே வந்து பிக்கப் பண்ணி கூட்டின்னு போகிறான்னு அர்த்தமா?
ஆமாம்.
நீங்கள் சொல்கிற வார்த்தையே ரொம்ப தப்பு. பார்த்து பேசுங்க. எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? எல்லாரும் ஒரே மாதிரிலாம் இது பண்ண மாட்டாங்க.
நான் டெய்லி எல்லோரும் பார்த்துட்டு தாங்க இருக்கேன், அதனால தான் சொல்கிறேன்.
உங்களுக்கு நான் தெளிவாக எடுத்து சொல்கிறேன், சரிங்களா?
சொல்லுங்கள்.
உண்மையிலேயே என் கையில் காசு இல்லை, உண்மையிலேயே என் கையில் பர்ஸு இல்லை.
ஆ ஓகே.
எதார்த்தமாக வரும்போது வீட்டில் சொன்ன ஞாபகம் எனக்கு இப்போ வந்துச்சுன்னு தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சரி, அப்படியே போய் எடுத்துக்கலாமே வீட்டில் போயிட்டு.
ஏங்க இவ்வளோ தூரம் வந்துட்டோங்க, என் வீடு எவ்வளோ லாங் தெரியுமாங்க? நான் இங்கே அங்கேருந்து போக முடியாதுங்க. யாரை பார்த்தாலும் சரி எடுத்தோன்னு ஒரு தப்பான இதில் கூப்பிடுவானுங்க சொல்லிட்டு பயந்து தான் நான் உங்களை சரி பார்க்க கொஞ்சம் நல்லவராக இருக்கீங்க, அதனால தான் நான் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப்பாக கேட்டேன்.
ஓகேங்க, பரவாயில்ல. ம். ஆ என்ன? ஆ ஆ
நீங்களும் மற்றவங்க மாதிரி பண்ணால் எப்படி தான் சொல்லுங்கள் பார்க்கலாம். சாரி ப்ரோ, நான் உங்கள்கிட்ட தெரியாமல் ஹெல்ப் கேட்டேன்.
சரி வாங்க வாங்க,
ஏய்
வாங்கி தரேன் வாங்க.
அப்படி ஒன்று சாப்பாடு எங்களுக்கு தேவை கிடையாது.
காசு தானே காசு தானே வேணும்?
ஏய் மரியாதை கேட்டோம் சொல்லிட்டேன் நான்.
காசு சாப்பாடு
இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரில, நீ சொல்லிட்டேன் நான்.
சாப்பாடு
என்ன சாப்பாடு?
பிரியாணி வாங்கி.
அப்படிப்பட்ட சாப்பாடு தேவையில்ல, அப்படிப்பட்ட பிரியாணி எங்களுக்கு தேவை கிடையாது.
சரி வா.
டேய் மரியாதை கேட்டுரும் சொல்லிட்டேன் நான். சாப்பாடுன்னு ஒருத்தவங்க ஹெல்ப் கேட்டால் ஃபஸ்ட்டு அந்த இது பண்ணுறதை மட்டும் பாரு.
சரி வாங்கி தரேன் பிரியாணி.
சாப்பாடு தர எதுக்கு கை பிடிக்கிற? எதுக்கு கை பிடிக்கிற?
வா வா போகலாம் வா போகலாம்.
எங்கே போ அப்பலாம், எங்கே வா போலான்ற?
சாப்பாடு சாப்பாடு.
இப்போ அப்படிப்பட்ட சாப்பாடு எனக்கு தேவையே கிடையாது.
ம் அப்புறம்
என்ன அப்புறம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன உங்களுக்கு
வாங்க வாங்க. சாரி.
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு ஃபஸ்ட்டு?
சொல்லுங்கள், என்ன சொல்லுங்களேன்.
ஆ, ஒரு டிரான்ஸ்ஜெண்டர்னு ஹெல்ப்பு கேட்டால் உடனே எடுத்துக்குவா, இல்லை எதனா வேணுமா, இல்லை அதுக்கு தான் வரீங்களா
இல்லை, இதான் நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரேன்.
எப்படி? இப்போ நான் அதுக்கு தான் வந்தேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
வேறு எதுக்கு வரீங்க?
அதுக்கு தான் வந்தேன்னு தெரியுமா?
சாப்பாடு கேட்டிருக்கீங்க இப்போ.
அதுக்கு தான் வரணுண்டாக்கா இப்படி வரணும்னு அவசியமே கிடையாது.
ஆ
அதுக்கு எவ்வளோ வழி இருக்குது.
சரி வாங்க வாங்க போகலாம் வாங்க.
கையெடுத்துருங்க, நான் அப்புறம் பல்லான்னு அடிச்சிருவேன்.
வாங்கி தரேன், சாப்பாடு வாங்கி தரேன்.
நான்லாம் பார்க்கவே மாட்டேன் சொல்லிட்டேன் நான்.
ஆ அப்புறம்
ஃபஸ்ட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்கள், சொன்னால் தான் தெரியும் என்ன நடக்குதுன்னு.
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
சொல்லாமல்.
டிரான்ஸ்ஜெண்டர் இந்த சொசைட்டியில் நீங்கள் மதிக்கிறீங்களா மதிக்கலையான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? அங்கே பாருங்கள் கேமராவை.
சாரிங்க, தெரியாமல்.
எல்லா டிரான்ஸ்ஜெண்டரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க சரிங்களா?
ஆ சரிங்க.
சில பேர் கஷ்டத்துலேயும் இருக்காங்க, சில பேர் எவ்வளோ பேர் இதுலலாம் இருக்காங்க தெரியுமா?
ஆ சரி ஓகேங்க.
உண்மையிலே நான் சொல்கிறேன், நான் இப்போ ஒரு முடிவை தான் நான் வந்தேன். நிறைய பேர் மாறிட்டாங்க போல இருக்குது, நிறைய பேர் ஹெல்ப்லாம் பண்ணுறாங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன். கடைசியில் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ?
சாரிங்க, தப்பாக பேசுகிறேன். சாரிங்க, தப்பாக பேசுகிறேன்.
கடைசியில் நீங்களும் இப்படி பண்ணுறீங்களா ப்ரோ?
சாரி, மன்னிச்சிடுங்க மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
சொல்லுங்கள் பார்க்கலாம். நான் இத்தனைக்கும் ஒரு சினி ஃபீல்டில் இருக்கேன். எங்கள் ஆளுங்க எவ்வளோ பேர் படிச்சிருக்காங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, வக்கீலாக இருக்காங்க, போலீஸாக இருக்காங்க தெரியுமா?
ஆ
உண்மையிலே சொல்கிறேன், இந்த சொசைட்டி இப்போ எங்களை எப்படி பார்க்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணுறோம்.
சாரிங்க, தெரியாமல் பேசிட்டேங்க, மன்னிச்சிடுங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க ப்ரோ, தயவு செஞ்சு.
ஆ ஓகேங்க,
எந்த ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் இருந்தாலும் கொஞ்சம் மதிக்க கற்றுக்கோங்க தயவு செஞ்சு, ஓகேங்களா?
சரி ஓகேங்க, வாங்க வாங்கி தரேன் சாப்பாடு.
சரி, இல்லை பரவாயில்ல, இல்லை இல்லை பரவாயில்ல.
இல்லை இல்லை வாங்க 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 போயிட்டு வரேன்.
நான் உங்களுக்கு ஒரு இந்த வீடியோக்கு மோசமாக ஒரு இது பண்ணுறது தான் இது பண்ணோம்.
இல்லை பரவாயில்லைங்க, வாங்கி தரேன். நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க. சாரி, தெரியாமல் பேச. என்ன குறையும் போறப்பில் அத்தனைக்கும் நான் பொறுப்பா, உன்னை விட்டா எனக்கு யார் இருக்கா?